வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானபுரம் வட்டம் ரங்கப்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த கண்ணன் மகன் மற்றும் சங்கீதாவின் கணவருமான குப்பன் என்பவர் சென்னையில் கூலி வேலை செய்து கொண்டு வருகின்ற வேளையில் 4.10.2025 அன்று சென்னையில் உள்ள குளத்தூர் அருகே பாதாள சாக்கடையில் இறங்கி சுத்தம் செய்து கொண்டிருந்த பொழுது விஷவாயு தாக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணித்துள்ளார். உயிரிழந்த குடும்பத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் இன்று அவரின் இல்லத்திற்கு சென்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் மாவட்ட தலைவர் ஏழுமலை, மாவட்ட பொருளாளர் பாஸ்கர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் சிவாஜி, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் தோழர்கள் பிரபாகரன், ராஜ்குமார், ஏழுமலை, தமிழ்ச்செல்வன், தமிழ்மாறன், கார்மேகம், விடுதலை சிறுத்தை இயக்கத்தினுடைய தோழர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழக அரசுக்கு வேண்டுகோள்: விஷவாயு தாக்கி குடும்பத்திற்கு தமிழ்நாடு தீண்டாமை முன்னணி சார்பில் களத்தில் நின்று போராடி 30 லட்சம் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு உடனடியாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். தொடர்ந்து தமிழகத்தில் பாதாள சாக்கடை மரணம், மலக்குழி மரணங்கள் ஏற்பட்டு வருவதை தடுக்கின்ற வகையில் அதிநவீன எந்திரங்களை பணிகளில் ஈடுபடுத்த வேண்டும். மலக்குழியிலும் பாதாள சாக்கடையிலும் சுத்தம் செய்திட கூலி தொழிலாளர்களை பயன்படுத்தும் தனியார் கான்ட்ராக்ட் ஒப்பந்ததாரர் மீது வழக்கு பதிவு செய்திட வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். Red News Tamil செய்திக்காக ஆசிரியர் வாசு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரெட் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இருக்கிறார். இந்த துயரச் சம்பவத்தை இந்த கிராமம் முழுவதும் கண்ணீரில் மூழ்கி கொண்டிருக்கிறது. இதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்னாருடைய மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய குடும்பத்திற்கு அனுதாபத்தையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஊராட்சி மன்ற தலைவர்களின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். இப்படிப்பட்ட விஞ்ஞானங்கள் வளர்ந்த காலத்தில் மனித கழிவுகளையும் பாதாள சாக்கடைகளையும் மனிதன் இறங்கி சுத்தம் செய்கிற இந்த சூழலை மாற்றி அதற்கேற்ற வகையிலே தொழில்நுட்பம் வளர்ந்த வகையில் அதற்கான இயந்திரங்களை புகுத்தி சுத்தப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இறந்து போன அந்த குடும்பத்திற்கு நேற்றைய தினமும் 2 நாட்களாக சென்னையிலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பினுடைய பொதுச் செயலர் சுகந்தி அவர்களும், மாநில செயலர் ஜானகிராமன், மாவட்ட தலைவர் ராஜ்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலர் அனுப்பன், அதோடு மட்டுமல்ல ரங்கப்பனூர் ஊராட்சி மன்ற தலைவர் அர்ச்சனா காமராஜ் உட்பட ஏராளமான இந்திய ஜன வாலிபர் சங்க தோழர்களும் விடுதலை சிறுத்தை தோழர்களும் களத்திலே நின்று இறப்புக்கு நீதி கேட்டு 30 லட்சம் இழப்பீடு என்பது அந்த குடும்பத்திற்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். முதல் கட்ட உதவியாக இருக்கும். அரசும் கவனம் செலுத்தி இறந்து போன அந்த குடும்பத்தில் உள்ளவருக்கு ஒருவருக்கு அரசு வேலையும் அந்த குழந்தைகளுடைய படிப்பு செலவையும் ஏற்றுக்கொண்டு இதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.